ரமேஷ், இன்றைய வந்திருக்கக்கூடிய பொருளாதார ஆய்வறிக்கையை நீங்க எப்படி பார்க்கிறீங்க? உங்களுடைய நாளைக்கு பட்ஜெட்டுக்கான எதிர்பார்ப்புகள், சாமானியர்களுக்கு ஒவ்வொரு துறை சார்ந்து என்ன எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வாங்கன்னு பார்க்கிறீங்க?
ரொம்பலாம் பெருசாலாம் எதிர்பார்க்காதீங்கன்னு நான் சொல்லுவேன்.
என்னது சார்,
கேக்குதா? ரொம்பலாம் பெருசா எதிர்பார்க்காதீங்கன்னு நான் சொல்லுவேன். இல்ல, யூபிஏ ஒன் யூபிஏ டூன்னு இருந்தது.
ஒத்த வரியில முடிச்சிட்டீங்களே சார்.
ரெண்டா ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து யூபிஏ ஒன் யூபிஏ டூ இருந்தது. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பது U P A three and U P A four தான் இருந்திருக்குன்னு நான் சொல்லுவேன். அதனால இப்போ இப்போ இருக்கிறது வந்து யூபிஏ ஃபைவ் அப்படிதான் எடுத்துக்கணும் நீங்க. அந்த லட்சணத்துல தான் இருக்கு கவர்மெண்ட்டுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. மொதல் விஷயம் சகோதரர் சொன்னது ஃபர்ஸ்ட் விளாடிமிர் அவர்கள் பேசினது பல விஷயங்கள் நல்லா பேசினாருன்னா பிரச்சனை என்ன, டெல்லி ஏர்போர்ட்டை எப்ப கட்டினாங்கன்னு போய் பாருங்க. அது வந்து காங்கிரஸ் பீரியட்ல கட்டப்பட்டது. அது பதினஞ்சு வருஷம் கூட தாங்க முடியாத லட்சணத்துக்கு கட்டியிருக்காங்கிறது இன்னைக்கு தெரிஞ்சு தெல தெளிவா தெரிஞ்சிருக்கு.
சார்
குவாலிட்டி டெஸ்டிங் எல்லாம் எங்க போச்சு சார்?
அதனால சும்மா இங்க விழுந்ததுனால சும்மா விழுந்ததுனால அதை சொல்லக்கூடாது.
வருஷத்துக்கு ஒருக்கா குவாலிட்டி டெஸ்டிங் பண்ணணுமே, ஏன் பண்ணாம விட்டீங்க? அந்த அளவுக்கு காம்படன்ஸ்
இருங்க, அவர் இப்பதான் பேச
ஒரு நிமிஷம்
இல்லையா?
ஆரம்பிச்சிருக்காரு, அவர் பேசிடட்டும், நீங்க அப்புறமேட்டு குறுக்கிட உங்களுக்கு நேரம் தரேன்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆ பேசுங்க பேசுங்க.
நீங்க வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் உட்கார்ந்து உங்க பேச்சு எல்லாத்தையும் கேட்டிருக்கேன், கொஞ்சம் அமைதியா கேளுங்க. அடுத்தது ரெண்டாவது முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, இப்ப வந்து இதுல வந்து மன்ரேகால என்ன பண்ணாங்கன்னு கேட்டாங்க. சரிங்க, நூறு நாள்ல இருந்து நூத்தி ஐம்பது நாள் ஆக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வருடா வருடம் அந்த எவ்வளவு இது அதுக்கு தொகை கொடுக்குறாங்களோ, தினம் கொடுக்கப்படும் அந்த கூலியானது அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறதுங்கிறதெல்லாம் நம்ம பிராக்டிக்கலா பார்க்கணும். ஆனா அது வந்து அந்த அளவுக்கு வேலைகள் கொடுக்கப்படுகிறதா அது என்னங்கிறது. அதே மாதிரி வந்து ஷெட்யூல் ட்ரைப் பழங்குடியினர் இருக்கக்கூடிய அதுவும் வந்து இப்போ அவங்க வந்து காடுக்கு சம்பந்தப்பட்ட அந்த இடங்கள்ல எல்லாம் இருக்காங்கனாக்கா அவங்களுக்கான அதிகப்படியான வேலை நாட்கள் இந்த மாதிரியான பல விஷயங்களையும் அவங்க வந்து பண்ணியிருக்காங்கிறதுலாம் இருக்கு. பல இடத்துல நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் பெரிய இடங்கள்ல கோட்டை விட்டிருக்கிறார்கள். பத்து வருஷம் வந்து தூங்கி வழிந்திருக்கிறார்கள், வேண்டுமென்றே செய்திருக்கிறார்கள் கூட சொல்லலாம். மொதல் விஷயம் பாத்தீங்கன்னா வந்து பப்ளிக் சர்வீஸ் யூனிட் ஃபோர் ஜியே வந்து ரெண்டு டேர்ம் முடிச்சு இப்பதான் வந்து நாங்க வந்து முதல்ல இதுக்கு பிஎஸ்என்எலுக்கு கொடுக்குறோம்னு சொன்னா அதை விட பெரிய அயோக்கியத்தனமே இருக்க முடியாது. அடுத்து ரெண்டாவது விஷயம், இந்த கரப்ஷன் கேசஸ் நீங்க எடுத்தீங்கன்னா நீங்க எல்லாம் இவங்க பேசி ஆட்சிக்கு வந்த எந்த ஒரு கரப்ஷன் கேஸையும் லாஜிக்கல் கன்க்ளூஷனுக்கே கொண்டு வரல. அதை விட ஒரு கேவலமான செயல் இருக்கவே முடியாது. மூணாவது விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா start up India, start up இந்தியான்னு சொன்னீங்கன்னாக்க ஏங்க எல்லாம் கேட்டா சொல்றாங்க சைனால இத்தனை யூனிகான், எங்க கிட்ட எத்தனை யூனிகான், உங்களை எத்தனை யூனிகான் இன்னைக்கு நொண்டுதுங்கிறது கேட்க கேட்க சொல்லுங்க. இருக்கிற இதுல இருந்து பைஜூஸ்ல இருந்து ஆரம்பிச்சு இவங்க எடுத்து சொல்லக்கூடிய பல ஸ்டார்ட் அப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா யூனிகான் ஆயிட்டு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அது அதுக்கு அடுத்த இதுக்கு வந்து இருக்காங்கிற பிரச்சனை. இதுல யாருக்கு நஷ்டம்னு பாத்தீங்கன்னா உண்மையிலேயே ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு. ஸ்டாக் மார்க்கெட்னு எடுத்தீங்கன்னாக்க ஸ்டாக் மார்க்கெட்ல மோர் தென் நைன்டி பர்சன்ட், அதாவது பத்து இன்வெஸ்டர்ல ஒன்பது இன்வெஸ்டர் நஷ்டத்தை சந்திக்கிறார்கள்.
இது மிக மிக வருந்தத்தக்க விஷயம்.
அப்புறம் இன்னைக்கு எப்படி நிதியமைச்சர் அப்படி அவர் அறிக்கையில சொல்றாங்க இல்லையா, ஸ்டாக் மார்க்கெட் வந்து இன்னைக்கு நல்லா இருக்கு, சிறப்பா இருக்குன்னு.
காரணம் என்னன்னா, இன்னும் ஸ்டாக் மார்க்கெட் மேனிபுலேட் செய்யப்படுது.
தேர்தல்ல பெரிய பேசுபொருளா இருந்துச்சு.
அதுதான் எல்லாம் கேட்கறதெல்லாம் நல்லா இருக்கும். அதுதான் சொன்ன யூபிஏ த்ரீ அண்ட் ஃபோர். ஏன்னா சிதம்பரம் பழைய பல விஷயங்கள்ல வந்து இந்த ஃப்ராடுத்தனத்தை எல்லாம் அலோவ் பண்ணாரு, அதே தான் கண்டினியூ ஆகுதுன்னு நான் சொல்றேன். வரி போட்டது அவரு, அதே தான் கண்டினியூ பண்றாங்க. இந்த ஸ்டாக் மார்க்கெட் மேனிபுலேஷன் அதே தான் கண்டினியூ பண்றாங்க.
அது எப்படி இவங்க ஜெயிச்சு வந்ததையெல்லாம் யூபிஏ த்ரீ ஃபோர்னு கணக்கு எழுத முடியாதுல்ல?
டேட்டா மேனிபுலேஷன் அதே தான் கண்டினியூ பண்றாங்க.
என்டிஏ one NDA டூன்னு தானே சொல்லணும்.
அதனாலதான் UPA three and ஃபோர்னு நான் சொன்னேன். இப்ப யூபிஏ ஃபைவ் அதை சொல்லவே கூடாது. நான் அதை சொல்றேனே, அது என்டிஏ இருந்தது, இப்பதான் என்டிஏன்னு ஒத்துக்கிறாங்க.
அது எப்படி சார்? அதாவது கிரெடிட் எல்லாம் என்டிஏ ஒன் என்டிஏ டூன்னு சொல்லிட்டு ஒஸ்ட் விஷயத்தெல்லாம் நம்ம யூபிஏ த்ரீ யூபிஏ ஃபோர்னு சொல்ல முடியாதுல்ல.
இதுக்கு முன்னாடி இல்ல, இதுக்கு முன்னாடி ரெண்டு வாட்டி மெஜாரிட்டி கொடுத்தப்ப அவங்க சொன்னது எல்லாமே நரே இல்ல இல்ல என்டிஏ எப்படி இருந்ததுன்னா நரேந்திர தாமோதர் தாஸ் அண்ட் அமித்ஷா அப்படிதான் இருந்தது, என்டிஏவா இருந்தது. அந்த மமதைகள்லாம் அவங்க ஆடினதுனாலதான் இப்ப மூணாவது டேர்ம்ல இப்படி வந்து உட்கார்ந்துருக்காங்கிறத பாக்குறோம். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்க பாருங்க, இதே மாதிரி ஜிஎஸ்டி எடுத்தீங்கன்னாக்கா சொன்னதுதான், ஏத்திட்டு அதுக்கப்புறம் குறைக்கிறதுல என்ன இருக்கு, தெளிவான ஒரு இது இருக்கணும் இல்லையா? அதே மாதிரி ஜாப் கிரியேஷனை பொறுத்த வரைக்கும் கோடி எல்லாம் சொன்னாங்கன்னா வந்து ஏத்துக்கவே முடியாது. அது மிகப்பெரிய ஒரு அப்பட்டமான பொய். காரணம் என்னன்னாக்க, இவங்க சொல்லக்கூடிய ஜாப் கிரியேஷன் எப்படி பண்ணாங்கன்னா, பெட்ரோல் பம்ப்ல என்னைக்குமே வேலைக்கு ஆட்கள் இல்லாமல் இருந்தது இல்ல. அந்த ஆட்களுக்கு எல்லாத்தையும் நீங்க போய் எதுல பண்ணணும், நீங்க வந்து ப்ராவிடென்ட் ஃபண்ட் இதுல வந்து அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும். ஓபன் பண்ணிட்டு அதை ஜாப் கிரியேஷன் காட்டுறாங்க. இருந்த ஜாபை நீங்க என்ன கிரியேட் பண்ணிருக்கீங்க? அந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு ஜாப் கிரியேஷன் நீங்க சொல்லவே கூடாதுங்கிறது என்னுடைய பாயிண்ட். அதே மாதிரி எஜுகேஷன் லோன் எடுத்தீங்கன்னா இன்னைக்கு எஃபெக்டிவ் ரேட்னு எடுத்தீங்கன்னா பதினொன்னு புள்ளி அஞ்சு பர்சன்ட். ஹோம் லோன் எவ்வளோ, எஜுகேஷன் லோன் எவ்வளோ, இதையெல்லாம் பார்த்தாலே நம்ம எல்லாருக்கும் தெரியும் தலையே சுற்ற அளவுக்கு தான் இருக்குன்னாக்க, இதுல என்ன நீங்க ஸ்பெஷலா வந்து மக்களுக்கு பண்ணிட்டீங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமே கிடையாது. நீங்க ஒரு போர்ட்டல், மகாலட்சுமி போர்ட்டல் நான் ஒண்ணு இது பண்ணிட்டேன், இல்லைன்னா வந்து இந்த வித்யாலட்சுமி போர்ட்டல் பண்ணிட்டேன் அப்படின்லாம் சொல்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நீங்க அதெல்லாம் பண்ணீங்க. அடுத்தது அந்த கல்வி தரத்தை உயர்த்துவதற்கோ மற்ற விஷயங்களுக்கோ என்ன பண்ணீங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதையெல்லாம் சுத்தமாகவே செய்யலைங்கிறது தான் பாயிண்ட்.
இல்ல இப்ப இல்ல நீ ஒண்ணுமே செய்யல அப்படின்னு வந்து எப்ப நீங்க வந்து அதை ஃபீல் பண்ணீங்க?
இந்த மாதிரி
அதாவது ஒன்னு நல்லா இருந்துச்சு ஃபர்ஸ்ட் ரெஜிமு, ரெண்டாவது ரெஜிமும் நல்லா இருந்துச்சு அப்படின்ற பார்வையில இருந்து நீங்க எப்ப வந்து இதை ஃபீல் பண்றீங்க?
இல்ல ஒண்ணுமே செய்யலன்னு நான் சொல்லவே இல்லையே. இல்ல இல்ல ஒண்ணுமே செய்யலன்னு நான் சொல்லவே இல்லையே. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். நான் சொல்வது ஆரம்பம் தொட்டே இவர்கள் எதையும் செய்யாத செய்யவில்லை. பெருவாரியான விஷயங்கள் மைக்ரோ எக்கனாமிக் ஃபேக்டர் விஷயத்துல எல்லாத்துலயும் நல்லா பண்ணாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இலவச ரேஷன் கொடுக்கறது, இலவச ரேஷன் கூட நீங்க அதை கொடுத்ததுனால நீங்க வந்து கைவிட்டு தூக்கி விடலங்கிறது வேற விஷயம். ஆனாலும் இலவச ரேஷன் விஷயம், அதே மாதிரி கழிப்பறை வசதியில இருந்து ஆரம்பிச்சு இதை எல்லாத்தையும் நல்லா பண்ணாங்கன்னு சொல்லிக்கலாம் இருக்கும். இப்போ சுரேஷ் பிரபு இருந்தப்போ ரயில்வே வந்து நிஜமாவே பெரிய மாற்றங்களை சந்தித்தது. அப்புறம் அவரு நல்லா பண்றாரு, அவருக்கு நல்ல பேர் வந்துரும் தான் அவரை ரிமூவ் பண்ணாங்க.
இன்னைக்கு நிதின் கட்காரியே நல்ல வேலையை பண்ணியிருக்காரு. ஏன்னா தரமான சாலைகள் மிக அதிகமாக பத்து மடங்கு வேகத்துல வந்து போடப்படுதுனாக்கா அது நிதின் கட்காரியால. ஆனா அவருக்கே நல்ல பேர் வரக்கூடாதுங்கிறதுக்காக பல உள்ளடி வேலைகள்லாம் செய்தவர்கள் இவர்கள். இந்த மாதிரி யார் யாரெல்லாம் நல்ல வேலையை செஞ்சாங்களோ அவங்களெல்லாம் தூக்கிட்டு தங்களுக்கு வேண்டிய அடுத்தவர்களை போட்டதுதான்.
நீங்க பேசுறது இன்னும் ஒரு ஆறு மாசத்துக்கு பேச வேண்டிய அரசியல் சார். நிறைய மாற்றங்களுக்கான அரசியலை பேசுறீங்களோன்னு எனக்கு தோணுது. நாளைக்கு பட்ஜெட்ல அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு கொடுத்த கேரண்டிக்கு என்ன வழி இருக்கும்னு கேக்குறேன்.
இல்ல அடுத்த அஞ்சு வருஷத்துக்கெல்லாம் நான் அதான் சொன்னேன், நீங்க ஒன்னும் பெருசாலாம் ஒண்ணும் எதிர்பார்க்காதீங்கன்ட்டேனே. இன்னொன்னு பேசுவாங்க வாய்க்கிழிய ட்ரோனை பத்தி பேசுறாங்க ஒரு இதுல. ஏன்னா அந்த இடத்துல வந்து நேஷனல் லெவல்ல ஒரு பஸ் வேர்டு வந்துருச்சுன்னா அதெல்லாம் தூக்கி அந்த எங்கெங்கயோ எடுத்து வாந்தி எடுத்த வச்ச மாதிரி அங்கங்க நாலு இடத்துல பக்கத்துல வந்து என்ட்ரி போட்டுருவாங்க. அப்படிதான் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இந்த ட்ரோனு, இந்த மாதிரி டெக்னாலஜி எல்லாம் பேசுவாங்க. ஆனா இவங்க செய்வதற்கும் அந்த பாலிசிக்கும் சம்பந்தமே கிடையாது. இவங்க கிட்ட அது ஒரு பாலிசியும் கிடையாது, அதுக்கான புரிதலும் கிடையாது. இதையெல்லாம் செய்யவே மாட்டாங்க. ஆனா போடுறது பெருசா போட்டுருவாங்க. இதனாலதான் வரப்போகுது, இதனாலதான் தொழில் தொடங்க போகுது, இதனாலதான் பெருசா ஆயிட போகுது, அதெல்லாம் ஒண்ணுமே இருக்காது.
சார், லாஸ்ட் வீக் தான் ஏஐ சமிட்டுக்கு நானுமே போயிருந்தேன். மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவ் சொன்னாரு, ஏஐயோட கேபிட்டலா இந்தியா தான் இருக்க போகுதுன்னு சொன்னாரு.
அதெல்லாம் வாய்க்கிழியே பேசலாம். எத்தனை கம்பெனிகள் ஏஐயோட சம்பந்தப்பட்ட கம்பெனிகள் இங்க வருவதற்கு இவங்க முயற்சிகளை எடுத்திருக்காங்க. எத்தனை ஸ்டார்ட் அப் இந்தியா ஆஸ்பெக்ட்லயே நீங்க எடுத்தீங்கன்னா எத்தனை கம்பெனிகளை இவங்க தயார் பண்ணிருக்காங்க. இன்னைக்கும் கொடுக்கப்படுறது எல்லா சப்சிடியும் பெரிய கம்பெனிக்கு, டாக்ஸ் ஹாலிடேஸும் பெரிய கம்பெனிக்கு கொடுக்கப்படுதே தவிர சின்ன ஸ்டார்ட் அப்ஸ்க்கு கொடுக்குறாங்களா? அது வந்து சின்ன ஸ்டார்ட் அப்ஸ் போகுது. ஸ்டார்ட் அப் இந்தியான்னு எவ்வளவு சொல்றோமோ அதே மாதிரி க்ளோஸ் டவுன் இந்தியாவையும் அவங்க பேசணும். சொன்ன மாதிரி பல ஸ்டார்ட் அப்ஸ் அவுட் ஆஃப் டிஸ்ட்ரெஸ்ல தான் ஓபன் பண்றாங்களே தவிர நிஜமாவே ஆப்பர்ச்சுனிட்டி இருக்காங்கிறது எல்லாமே மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இன்னும் சொல்ல போனா நிறைய யங்ஸ்டர்ஸ் ஸ்டார்ட் அப்னு வந்தவங்க எல்லாருமே பயந்து போய் எக்கனாமிக் சுச்சுவேஷன்னால திரும்ப வந்து அதையெல்லாம் மூடிட்டு திரும்ப வந்து ஜாபுக்கு போறதுக்கான விஷயங்களை செய்திருக்கிறார்கள்ங்கிறதெல்லாம் நிதர்சனமான உண்மை. இதையெல்லாம் மறுக்கவே முடியாது. உலக அளவிலே பொருளாதாரம் வேற ஒரு திசையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இது ஒரு நம்ம வந்து ஒரு பயப்பட வேண்டிய வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
இல்ல, இன்னைக்கு இன்னைக்கு ஆய்வறிக்கையுடைய மொத்த பேசுபொருளே என்ன?
இங்க பெருசா சும்மா கம்
உலகமே பொருளாதாரத்துல ஒரு நிச்சயமற்ற தன்மை, சிரமற்ற தன்மையில இருக்கும்போது இந்திய பொருளாதாரம் வலுவா இருக்கு. இன்னைக்கு இந்தியன் எக்கானமி ஸ்ட்ராங்குங்கிறது எல்லா மீடியாவுடைய, இங்கிலீஷ் மீடியா, நேஷனல் மீடியாவுடைய ஹெட்லைன்ஸா இருக்கு.
இல்ல நான் என்ன கேக்குறேன், அது இல்லைங்க, அது எல்லாமே இருக்கட்டும், இன்னும் செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. இதுவுமே வந்து ஸ்டேபிள்னு சொல்ல முடியாது. காரணம் என்னன்னாக்கா இதுலயும் சொன்ன மாதிரி இப்ப நான் தான் கேக்குறேன், இப்ப இவங்க பண்ணிருக்குன்னு என்ன பண்ணணும்? இவங்க வந்து உடனே எல்லாரும் ஆப்போசிட் சைட்ல கேட்பாங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு இதெல்லாம், அதெல்லாம் வேணாம். காமன் சென்சஸ் நீங்க பண்ண வேண்டியது பண்ணீங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இந்த மாதிரில இருந்து ஆரம்பிச்சு எல்லா தரவுகளையும் தனித்தனியா நாங்க எடுத்து பார்த்தாலும் எக்கனாமிக் இண்டிகேட்டர்ஸ் எல்லாம் எடுத்தா நான் பக்க கணக்குல பேசுவேன். அதை பேசினாக்க ரொம்ப தெளிவா சொல்ல முடியும், எல்லாமே ஃபேப்ரிகேட்டட் நம்பர்ஸ் எல்லாம் டசன்ட் மேட்ச் அப்படின்னு சிம்பிளா சொல்லிட்டு போயிடலாம். இவங்க வசதிக்காக என்ன நம்பரை காட்டுறாங்களோ அந்த நம்பரை தான் இன்டர்நேஷனலா இருக்கக்கூடிய ஃபாரம்ஸ்ல அதை எடுத்து பேசுறாங்களே தவிர அவங்க என்ன அவங்க நம்புறாங்க நீங்க கொடுக்கக்கூடிய தரவுகள் சரியாக இருக்கும்னு. அதுக்காக அந்த நம்பர் அவங்கள வந்து ரெகக்னைஸ் பண்ணிட்டாங்கிற அர்த்தம் கிடையாது. இதுல எல்லா விஷயங்களையும் நீங்கள் எடுத்து பொருத்தி பார்த்தாக்க இது வந்து இந்த சமயத்துல வந்து அது அதுவாக நடந்து கொண்டு போகிறது.
பேசுவோம் சார்,
அது வந்து தேசிய அளவில் மட்டும் இல்ல, தமிழகத்துக்கும் அது பொருந்தும்.
பேசுவோம்.